வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Sarpanch series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. 45 HP வரும். 730 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே 85% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 94 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து கொத்து இருக்குதுங்க. கோலுலாம் பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிருக்கிறாங்க. கலப்பையில் பெண்டோ டேமேஜோ எதுவும் கிடையாது, தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2015 மாடல் சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. 36 பிளேடு ரொட்டாவேட்டர், கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. பிளேடுலாம் அரை கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா SRT 90 point டிப்பருங்க, தெளிவாக இருக்குது. சிங்கிள் வீலுங்க. 11 சேனல் வந்து போட்டிருக்காங்க. லாரி சேஸுங்க. டயர்லாம் ஃப்ளாட்டுங்க, ரெண்டு டயருமே. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,60,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது குறைச்சி பேசிக்கலாம்னு ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575 Sarpanch series tractor செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.